Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்டகாசமான டேஸ்ட்டில் மதுரை ஸ்பெஷல் மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலா உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 5 பழுத்த தக்காளி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே 2 துண்டு தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 5 முந்திரி சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி வாங்கி வச்சுருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்து ஃபைன் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, பட்டை. இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாங்கும் போதே எலும்பு இல்லாத அளவுக்கு மட்டனை குட்டி குட்டி பீசஸாக வாங்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்திங்கன்னா தான் உருண்டை உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மட்டனை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்க்கணும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை பவுடர், அதாவது பொட்டுக்கடலை பொடி. இது சேர்க்கும் போது உருண்டை உடஞ்சி போகாமல் இருக்கும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயமே ஒரு 10 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்ந்து நல்லா மசாலா கலந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மட்டனை வந்து உருண்டைகளாக நம்ம வந்து மொத்தமாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லா மட்டனுமே ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்து இதை டீப் ஃப்ரை பண்ணி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஒரு சிலர் உருண்டையை வந்து ஃப்ரை பண்ணாமையே செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா மட்டன் வந்து வெளியில் கரிஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அப்பப்போ திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் உருண்டைகள் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ ஆயிலிருந்து எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம்.
உருண்டை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், கசகசா, முந்திரி மூணுத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம கோலா உருண்டை பொரிச்ச எண்ணெயே நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அதையே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புது எண்ணெய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இது கூட பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை நான் சாப்பரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்ல டேஸ்ட் வரணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி 5 பழுத்த தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகி வதங்கி வர அளவுக்கு ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி, கசகசா சேர்த்து அரைச்சிருக்கோம். உங்களுக்கு முந்திரி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கசகசா தேங்காய் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரி சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால் நான் முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த கோலா உருண்டைகளை ஒன் பை ஒன்னாக இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கோலா உருண்டைகளை இந்த மாதிரி பொரித்து சேர்க்கும் போது உங்களுக்கு உடஞ்சி போயிடுன்ற பயம் தேவையில்லை. உருண்டை சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து உருண்டை சேர்த்து கொதிக்க விடும்போது கொஞ்சம் திக்காயிடும். ஃப்ளேமை வந்து லோவில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம கோலா உருண்டைகளை ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து இறக்குனீங்கன்னா அசத்தலான மதுரை ஸ்டைல் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ரைஸ் கூட, சப்பாத்தி, இட்லி எது கூடனாலும் வச்சு சாப்பிட வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். See you, tata, bye.